T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய நேரம் நல்லா இருக்கா, இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன திதி, இந்த விசேஷ நாட்கள் எப்போ வருது, இது எல்லாத்தையுமே நம்ம எதை பார்த்து தெரிஞ்சுப்போம்னா பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் தெரிஞ்சுப்போம். ஆனா இந்த பஞ்சாங்கத்திலே இரண்டு விதமான பஞ்சாங்கங்கள் மிக முக்கியமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்ன என்னங்க பஞ்சாங்கம்னு இருக்கிறது தெரியும், அதுலயும் ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் இருக்கு. இப்ப நம்ம ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதணும், பேர் வைக்கணும் அப்படின்னு பொழுது கண்டிப்பா ஒரு பஞ்சாங்கத்தை நம்ம பாக்குறோம். ஒருத்தருக்கு திருமணம் பண்ணணும், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும் பொழுது அதுக்கு நாள் பார்க்கணும், நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதும் பஞ்சாங்கம் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்கணும், எந்த ஒரு விஷயங்களை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக ஜாதகம், பஞ்சாங்கம் இது போன்ற விஷயங்களை நம்ம பயன்படுத்துவோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பஞ்சாங்கங்கள்ல இருக்கக்கூடிய வேறுபாடை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம இதை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு தெளிவா இருக்கும். இப்ப அதை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்ப உதாரணத்துக்கு இப்ப என்னோட கையில நான் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த பஞ்சாங்கம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான பஞ்சாங்கம் அப்படின்னு இங்க எழுதியிருக்கோம். இந்த பஞ்சாங்கத்தோட பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். இது இங்க பாத்தீங்களா எழுதியிருக்கு பாருங்க, வாக்கிய பஞ்சாங்கம் எழுதியிருக்கு. இது வந்து வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு. இப்ப அடுத்த வருடம் மிக சீக்கிரமா வர இருக்கு, சித்திரை மாதம். அப்ப புதிய பஞ்சாங்கம் வந்தோன்னா அதை பத்தி ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப இது எதுக்கு இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னா என்னன்னா, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரிஷிகளால, நம்மளுடைய சப்த ரிஷிகளால வாய் வழியாக சொல்லப்பட்டு எழுதப்பட்டு ஓலைச்சுவடிகள் எழுதப்பட்டதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். இது பேரு வாக்கிய பஞ்சாங்கம். மற்றொரு பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, இது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். இதற்கு பேர் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்ட்டு பேரு. இந்த இடத்துல முதல்ல நம்ம பார்த்தோம்னா கொடுத்திருப்பாங்க சுத்த திருக்கணித சர்வ முகூர்த்த பஞ்சாங்கம் அப்படின்னு பேரு. இதை ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம் அப்படின்ட்டு கூட சொல்ல சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கடைகள்லயும் கிடைக்கும். இப்ப நான் வச்சிருக்க வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலாவது வருஷம் வச்சிருக்கேன். இந்த பஞ்சாங்கம் திருக்கணிதம். இது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்களையும் கணிதங்களையும், அதாவது இங்கிருந்து நம்ம பூமியில இருந்து கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆஹ் தூரத்தை பொறுத்து அதனுடைய கணக்கீடுகளை கழித்து வரக்கூடிய கணிதம், கணிதத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் கண்டிப்பாக நேர வித்தியாசம் உண்டு. இதை மிக முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இதை இனி வரக்கூடிய சில பதிவுகள்ல இதை ஏன் நான் சொல்றேன் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பதான் அதற்காக தான் முதல்ல பஞ்சாங்கத்துல ரெண்டு இருக்கு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு இப்ப காமிச்சிருக்கேன். ஆகையினால கண்டிப்பாக நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தின்படிதான் சுப நிகழ்ச்சிகள் எல்லா விஷயங்களையும் கோவில் அனுஷ்டானம் நம்மளுடைய பண்டிகைகள் எல்லாம் பார்க்க முடியும். ஆனா ஒரு ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னு பொழுது கண்டிப்பாக திருக்கணிதத்தை பார்த்துதான் கணிதமே எழுதி கண்டுபிடிக்க முடியும். ஆகையினால இந்த பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்ததாக சுபகாரியங்களோ ஜாதகமோ திருமணமோ இது போன்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தணும். ஆகையினால இந்த திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் இந்த ரெண்டும் தனித்தனிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. மேலும் இதுல இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை இனி வரும் பதிவுகள்ல நான் கொடுக்குறேன். இனி வரக்கூடிய பதிவுகள்ல எல்லாமே நமக்கு அதிகமாக ஜாதகம், பஞ்சாங்கம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள், திருமண பொருத்தம் இது மாதிரியான பல விஷயங்கள்ல இந்த பதிவுகள்ல கொடுக்க போறோம். ஆகையினால அன்பு சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பாக்குற சொந்தங்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்க அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.